வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். எதிர்பாராத திருப்பம், முதல் கண்டனக்குரல் வந்திருக்கிறது விஜயின் சார்பாக நேற்றே. ஆனால் அந்த கண்டனக்குரல் எப்படி இருக்குன்னா, எப்படி சொல்றது, ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், ஈயம் பூசாத மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. திமுக அரசை திட்டின மாதிரி இருக்கணும், திட்டாத மாதிரி இருக்கணும். என்னம்மா சொல்லியிருக்கிறாரு, அரசாங்கம் இனிமேல் கொஞ்சமாவது விழுப்பு, திமுகன்றத வார்த்தையை மென்ஷன் பண்ணலை, தமிழக அரசுன்றதை மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. இது ரொம்பவே குற்றச்சாட்டாக வந்து வைக்கிறாங்க. அஜித் எங்கே போனார், சசிகுமார் எங்கே போனார், அப்புறமா திருமாவளவன் எங்கே போனார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே தன்னுடைய அரசியல் பிரவேசத்தை முதல் ஆட்டத்தை தொடங்கி வைத்து விட்டாரா அப்படின்றத நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். அதாவது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் அவர்கள் அரசியல்ல பவன் கல்யாணு கொனிடில்லா பவன் கல்யாணு நேனுன்னு சொல்லிட்டு அங்கே பதவி ஏற்றதை பார்த்ததுன்னா கூஸ் பம்ப் ஆயிட்டாரான்னு தெரியல. விஜய் ஆளுங்கட்சியை விமர்சித்தால் தான் நமக்கு வாக்குகள் வரும் அப்படின்னு நினைச்சிட்டாரான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு எப்படி சொல்றதுன்னு தெரியல. இது எது சொன்னாலும் அரசியலாக போயிடும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக பண்ணுற மாதிரி விஜய் அவர்களுடைய ஆக்டிவிட்டீஸ் தொடர்ந்து வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலையில தான் தற்போது தமிழகத்தினுடைய அரசுக்கும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருக்கும் பிரபல நடிகர் 2016 2021ஆம் ஆண்டு விஜய்க்கு சாரி திமுகவிற்கு ஓட்டு போட்டார், அதற்காகத்தான் சைக்கிளில் கருப்பு சிவப்பு சைக்கிளில் அவர் சென்றார் அப்படின்னு சொன்னவர் திமுகவிற்கு தற்போது எதிர்ப்பு அப்படின்றது தெரிவிச்சிருக்கிறாரு. எதிர்ப்பு தானே ப்ரோ தெரிவிச்சிருக்கிறாரு. இதெல்லாம் போய் ஒரு பெருசா நியூஸா நீங்க நினைச்சுக்கிட்டீங்கன்னா, விஜய் இத்தனை நாள் ஆன்லைன் அரசியல் ஆன்லைன் அரசியல் சொல்லிட்டு ரொம்பவே விஜய் வெறியேற்றி விட்டாங்க. சும்மா இருந்தவனை சொரிஞ்சு விட்டு சூப்பர் ஸ்டார் ஆக்கி விட்டீங்க அப்படின்னு சிவாஜி படத்துல வரும் பார்த்தீங்களா, அதே மாதிரி தற்போது பரவாயில்ல, நம்முடைய நடிகர் ரஜினிகாந்தை விட யார் விஜய் அவர்களுடைய அந்த குரல் என்பது மிக வலுவாக பார்க்கப்படுகிறது, பேசப்படுகிறது. கிட்டத்தட்ட 40 பேர் மரணித்திருக்கிறார்கள், 45 தொட்டு இருக்கிறது. நிச்சயமாக இது ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் தானே. ஆனால் ஸ்டெர்லைட்ல இதெல்லாம் நடக்கும்போது எங்கே போனாருன்னு தெரியலையே. இந்த மாதிரி ஆட்கள் போனார், தூத்துக்குடிக்கு போய் சில விதமான நலத்திட்ட உதவிகள்லாம் பண்ணார். பட் அப்போ எதிர்க்கலை அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் தான் நான் நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம் நண்பர்களே, திமுக அதை எப்படிப்பட்ட விமர்சனத்தை முன் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிந்து யாரையும் நேரடியான தாக்குதலில் இப்போ வரைக்கும் நம்முடைய எப்படி சொல்றது விஜய் அவர்கள் பண்ணலைன்னு நான் நினைக்கிறேன். இந்த ஒரு சூழ்நிலையிலே வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரியான தகவல்கள் வெளியாகிறது அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த ஒரு சூழ்நிலையிலே தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருக்கு பிரபல நடிகர் வந்து பாத்தீங்கன்னா கண்டனத்தை வந்து கொடுத்திருப்பது என்பது நிச்சயமா ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்பேற்பட்ட அரசியல் சூட்சமங்கள் அப்படின்றது நடக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது போல அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது. இந்த நிகழ்வுகளை எல்லாம் நாம் தொடர்ந்து பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். ஸோ மறக்காம அரசியல் செய்திகளோடு இணைந்திருங்கள் நண்பர்.